பயங்கரவாதிகளை வேட்டையாடும் இந்திய ராணுவம், இடித்து தரைமட்டமாக்கப்படும் வீடுகள், தொடரும் அதிரடி நடவடிக்கைகள் என்னென்ன விரிவாக பார்க்கலாம். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தலத்திற்கு ராணுவ உடையில் வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா சென்றவர்கள் மீது நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பின் நிழல் அமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றது. இதையடுத்து சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும், வாகா எல்லை மூடப்படும், இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தானியர்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை india மேற்கொண்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, பஹல்காம் போன்று இனியொரு தாக்குதல் நிகழாமல் தடுக்கும் நோக்கத்துடன் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு உதவியதாக நூற்றுக்கணக்கானோரை பிடித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தெற்கு காஷ்மீரில் நான்கு பயங்கரவாதிகளின் வீடுகள் வெள்ளிக்கிழமை இரவில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பைச் சேர்ந்த ஆதில் ஹுசைன் தோகர், சாகிர் அகமத் கானாய், ஆமீர் அகமத் தார், ஆசிப் சேக், லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பின் முக்கிய தளபதிகளில் ஒருவரான சாஹித், தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பைச் சேர்ந்த அத்னான் சஃபிதார் மற்றும் ஃபரூக் அகமத் என இதுவரை பத்து பயங்கரவாதிகளின் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன.